Thamilarin Arasiyal Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நாளும் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று பதினாறாம் நாள் சித்திரை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. எதிர்வரும் நாட்களில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெற இருக்கின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் எவ்வாறு வாக்களிக்க வேண்டும் என்பது பற்றிய காணொளியாக இன்றைய காணொளி அமைகின்றது. இன்றைய காணொளியினூடாக தமிழ் தேசியத்துக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டும், தமிழ் கட்சிகளுக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டும், தமிழ் தேசிய கட்சிகளுக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன்.
Thamilarin Arasiyal Kural, தமிழரின் அரசியல் அபிலாசைகளை வென்றெடுக்கும் அரசியல் அரங்கு, தமிழரின் உரிமை குரலாய் ஜனநாயக வழியில் அரசியல் ஆய்வுக்களம், தமிழரின் அரசியல் குரலாய் என்றும் உங்கள் ஊடகவியலாளர் s.sasikaran.
இன்றைய நாள் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்வடைகின்றேன். தமிழ் தேசியத்தின் குரலாக Thamilarin Arasiyal Kural YouTube channel செயற்படுகின்றது. தமிழ் தேசியத்தின் குரலாக, தமிழ் மக்களின் அபிலாசைகளை வென்றெடுக்கின்ற குரலாக, தமிழ் தேசியத்தின் விடுதலைக்கான குரலாக, தமிழரின் அரசியல் குரலாக Thamilarin Arasiyal Kural ஊடகத்தளம் த தனது பயணத்தை தொடர்கின்றது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பாக இன்றைய காணொளி அமைகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இலங்கை தீவில் உள்ளூராட்சி சபை தேர்தல் மே மாதம் ஆறாம் தேதி நடைபெற இருக்கின்றது. மே மாதம் ஆறாம் தேதி நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் நூற்றி எழுபத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரத்தி முன்னூற்றி முப்பது பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள். முன்னூற்றி நாற்பத்தி ஒரு தேர்தல் தொகுதிகள் இலங்கை தீவில் காணப்படுகின்றது. ஆயினும் முன்னூற்றி முப்பத்தொன்பது தொகுதிகளுக்கான தேர்தலே நடைபெற இருக்கின்றது. இருபத்தெட்டு மாநகர சபைகளும் முப்பத்தி ஆறு நகர சபைகளும் இருநூற்றி எழுபத்தி ஐந்து பிரதேச சபைகளுக்குமான தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இந்த சபைகளுக்காக நாலு வருடங்கள் ஆட்சி செய்வதற்கு பிரதேச சபை உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இலங்கை தேர்தல் சட்டத்தில் இலங்கையில் ஒரு உள்ளூராட்சி தேர்தல் அதிகார சபையின் ஆட்சி காலம் நான்கு வருடங்களாக இருக்கின்றது. எதிர்வரும் நான்கு வருடங்களுக்கு ஆட்சி செய்யக்கூடிய வகையில் உள்ளூராட்சி சபை தேர்தல் நடைபெற இருக்கின்றது. மே மாதம் ஆறாம் தேதி இலங்கை தீவில் மே மாதம் ஆறாம் தேதி உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல் நடைபெற இருக்கின்றது. அந்த வகையில் தமிழ் மக்கள் எதிர்கொள்ள இருக்கின்ற இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் என்பது பற்றிய காணொலியாக நான் இங்கு ஆராய முற்படுகின்றேன். தமிழ் தேசியத்தின் குரலாக, தமிழ் மக்களின் குரலாக, தமிழர் விடுதலையின் குரலாக, தமிழரின் எதிர்காலத்தின் இலட்சிய வாழ்க்கைக்கான குரலாக தமிழ் தேசியத்தின் அரசியல் குரல் ஊடகத்தளம் ஊடக பயணத்தை முன்னெடுத்துச் செல்கின்றது. அந்த வகையில் தமிழ் தேசியத்தை பாதுகாக்கும் நோக்கத்தோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி தேர்தலையும் தமிழ் மக்கள் எதிர்கொள்ள வேண்டும். உள்ளூராட்சி தேர்தலுக்கும் தமிழ் தேசியத்துக்கும் என்ன சந்தர்ப்பம் என்று நீங்கள் கேட்கலாம். தேசியத்துக்கும் உள்ளூராட்சி தேர்தலுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆயினும் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்பது தவிர்க்க முடியாத சூழலாக இருக்கின்றது. ஏனென்றால் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் என்பிபி அரசாங்கத்துக்கு தமிழ் மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். அது சரிபுலை பற்றி நான் கூற வரவில்லை. தமிழ் மக்கள் தமிழ் அரசியல்வாதிகளுக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு என்பிபி அரசாங்கத்துக்கு வாக்களித்தார்கள், ஜேவிபி அரசாங்கத்துக்கு வாக்களித்தார்கள், அனுரா அரசாங்கத்துக்கு வாக்களித்தார்கள். அனுரா அரசாங்கத்துக்கு வாக்களித்த மக்கள் இன்று ஏமாந்து போயிருக்கின்றார்கள். இன்று சிங்கள தேசம் என்ன சொல்கின்றது என்றால், தமிழ் மக்கள் சிங்கள தேசத்தோடு நிற்கின்றார்கள், தமிழ் மக்கள் தேசிய கட்சி அரசியலோடு தான் இருக்கின்றார்கள், தமிழ் கட்சி அரசியலோடு இல்லை, தமிழ் மக்கள் ஜேவிபியின் அரசாங்கத்தோடு இருக்கின்றார்கள். இலங்கை தீவில் தமிழர் தரப்பில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களின் தொகையோடு ஒப்பிடுகையில் தங்களிடம் கூட தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே தாங்கள் தருகின்ற தீர்வை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கோஷத்தோடு இன்று சிங்கள தேசமும் சிங்கள அரசாங்கமும் என்பிபி அரசாங்கமும் அனுரா அரசாங்கமும் தமிழ் மக்களிடம் ஒரு தீர்வை திணிக்கலாம் என்று முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, தமிழ் மக்கள் விரும்பக்கூடிய ஒரு தீர்வு கிடைக்குமா என்பது சந்தேகமாகவே இருக்கின்றது. போர்கள் என்பது எப்போதும் போர் நடந்து கொண்டே இருக்கும். விடுதலை புலிகள் இல்லை, போர் முடிவடைந்து விட்டது என்ற எண்ணத்தோடு தமிழ் மக்கள் யாரும் செயற்படக்கூடாது. போரின் வடிவங்கள் மாறலாம், காட்சிகள் மாறலாம், ஆனால் தமிழ் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்குமான போர் எப்போதும் நடந்து கொண்டே இருக்கும். புலிகள் இல்லை, போர் இல்லை, இலங்கை தீவில் இன ஐக்கியம் உருவாகியிருக்கின்றது என்று சிங்கள தேசம் சொல்கின்றது. ஆனால் உண்மை அதுவல்ல. சிங்கள தேசம் எப்போதும் போரை தமிழர்கள் மீது நடத்தி கொண்டே இருக்கின்றது. அந்த போரின் வடிவங்கள் தான் மாறிக்கொண்டிருக்கின்றது. ஒரு காலத்தில் ஆயுத போராட்டமாக இருந்த அந்த போர் மற்றொரு காலத்தில் சமாதான பேச்சுவார்த்தைகளாக இருந்த போர் இன்னொரு காலத்தில் புலனாய்வு போர்களாக இருந்தது. இன்னொரு காலத்தில் அரசியல் போர்களாக இருக்கின்றது. இன்னொரு காலத்தில் உளவியல் போர்களாக இருந்தது. இவ்வாறு போர்களின் வடிவங்கள் மாறலாம். ஆனால் சிங்கள தேசம் தமிழர் தேசம் மீது எப்போதும் போரை தொடுத்து கொண்டே இருக்கும். சிங்கள தேசத்தின் கொள்கையில் எந்த மாற்றங்களும் எக்காலத்திலும் நிகழப்போவதில்லை. சிங்கள பௌத்த பேரினவாத அரசுகள் இலங்கை தீவில் தமிழ் சிங்கள பௌத்த நாடு என்பதை உறுதிப்படுத்தும் வரை போரை தொடர்ந்து கொண்டே இருக்கும். தமிழ் மக்கள் நம்பி ஏமாந்து விடக்கூடாது. சிங்கள மக்கள் போரை நிறுத்தி தமிழர் மீது சமாதான கரங்களை நீட்டி தமிழ் மக்களின் உரிமைகளை வழங்குவார்கள் என்பதில் எந்த நம்பிக்கையும் தமிழ் மக்களுக்கு இல்லை. ஆகவே தமிழ் மக்கள் எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் சிங்கள கட்சிகளுக்கு வாக்களிக்காமல் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று இக்காணொலியூடாக உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். மஹிந்தா அரசாங்கமும் கோத்தபாய அரசாங்கமும் தமிழர் மீது ஒரு வகையான போரை நடத்தினார்கள். ரணில் இன்னொரு வகையான போரை நடத்தினார்கள். ஜேவிபி அரசாங்கம் வேறொரு வகையான போரை நடத்துவார்கள். போரின் வடிவங்கள் தான் மாறலாம். ஒட்டுமொத்தத்தில் தமிழினத்தை அழிக்க வேண்டும், சிதைக்க வேண்டும், அவருடைய பண்பாடு, கலாச்சாரம், பொருளாதாரம் எல்லாவற்றையும் அழித்து ஒழித்து நாசமாக்க வேண்டும் என்பதில் சிங்கள தேசியவாதம் எப்போதும் முயற்சித்து கொண்டே இருக்கும். அதில் மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. அதனால் சொல்கின்றோம், தமிழ் தேசியத்துக்காக வாக்களியுங்கள். தமிழ் தேசிய கட்சிகளுக்கு மட்டும் வாக்களியுங்கள். சிங்கள தேசிய கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டாம். தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வாக்களியுங்கள். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு தமிழ் மக்கள் நல்ல ஒரு பாடத்தை புகட்டி இருக்கின்றார்கள். அந்த பாடம் போதுமானது. தொடர்ந்தும் பாடம் புகட்டுவோம் பாடம் புகட்டுவோம் என்று சிங்கள தேசிய கட்சிகளுக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க கூடாது. தமிழ் தேசிய கட்சிகளுக்குத்தான் எதிர்காலத்தில் தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டும்.
தமிழ் மக்களின் முதல் தெரிவாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இருக்கட்டும், இரண்டாவது தெரிவாக தமிழரசு கட்சி இருக்கட்டும், மூன்றாவது தெரிவாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அமையட்டும். நீங்கள் விரும்புபவர்கள் நீங்கள் விரும்பிய கட்சிக்கு வாக்களியுங்கள். தமிழ் தேசிய முன் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கோ, தமிழரசு கட்சிக்கோ, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கோ, இந்த மூன்று கட்சிகளுக்கும் தான் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று தமிழ் தேசிய அரசியல் குரலாக, தமிழ் மக்களின் குரலாக எமது ஊடக தளத்தின் சார்பில் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். என்பிபி அரசாங்கத்துக்கு தமிழ் மக்கள் வாக்களிப்பதன் மூலம் சர்வதேச அரங்கில் தமிழ் மக்கள் தமது அரசியல் விடுதலை கோரிக்கைகளை முன்னெடுத்துச் செல்வதில் தமிழ் மக்களுக்கு பாரிய நெருக்கடிகள் ஏற்படும். இதனால் சிங்கள தேசியவாதம் தாம் நினைத்த தீர்வொன்றை தமிழ் மக்களுக்கு திணிக்கலாம் என முயற்சிக்கலாம். வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் பல பிரதேச சபைகளை என்பிபி அரசாங்கம் கைப்பற்றுமாக இருந்தால் தமிழ் தேசிய அரசியல் விடுதலை போராட்டத்தில் அது தமிழ் மக்களுக்கு பேரிடியாக அமையும். ஆகவே தமிழ் மக்கள் இந்த தேர்தலில் சிந்தித்து செயற்பட வேண்டும். யார் யார் மீது கோபதாபங்கள் இருந்தாலும் எல்லா கோபதாபங்களையும் மறந்து தமிழ் தேசிய கட்சிகளுக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டும். உதாரணத்திற்கு தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற எண்ணம் எல்லோருடைய இதயங்களிலும் இருக்கின்றது. கட்சிக்குள் இருக்கின்ற வெட்டுப்பாடுகள், புடுங்குப்பாடுகள் என்பவற்றை அவதானிக்கின்ற போது தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்க கூடாது என்ற உணர்வு தமிழ் மக்கள் மத்தியில் காணப்படுகின்றது. சுமந்திரனுக்கும் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கும் சிவிகேக்கும் இடையில் நடைபெறுகின்ற குத்துவட்டு பாடுகள் தமிழரசு கட்சி மீது தமிழ் மக்களுக்கு வெறுப்பையும் விரக்தியையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆனால் தேசிய தலைவர் தமிழரசு கட்சியை கை நீட்டி காட்டிய காரணத்தினால் தமிழ் மக்கள் தமிழரசு கட்சிக்கு வீட்டு சின்னத்துக்கு வாக்களிக்கின்ற சூழ்நிலை காணப்படுகின்றது. ஆனால் சுமந்திரன் அவர்களின் செயற்பாடுகள் காரணமாக வீட்டு சின்னத்துக்கு வாக்களிக்க விரும்புகின்ற தமிழ் மக்களும் வாக்களிக்க முடியாத சூழ்நிலை காணப்படுகின்றது. தமிழரசு கட்சி மீது தமிழ் மக்களுக்கு ஒரு வெறுப்பு நிலை காணப்படுகின்றது. தமிழரசு கட்சி மீது தமிழ் மக்களுக்கு வெறுப்பு நிலை காணப்படுவதனால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கோ அல்லது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கோ நீங்கள் வாக்களியுங்கள். அதை விடுத்து என்பிபி அரசாங்கத்துக்கோ ஊசி சின்னத்துக்கோ நீங்கள் வாக்களிப்பதனால் தமிழ் மக்களுக்கு எந்த பயனும் கிடைக்கப் போவதில்லை.
எமது மக்கள் மத்தியில் ஒரு தவறான அபிப்பிராயம் இருக்கின்றது. அரச கட்சிகளுக்கு வாக்களித்தால், அரசாங்கத்தோடு இருக்கின்ற கட்சிகளுக்கு வாக்களித்தால் எமது பிரதேச சபை நிதி ஒதுக்கீடுகள் கிடைக்கும் என்ற ஒரு அவநம்பிக்கை காணப்படுகிறது. இதில் எந்த உண்மையும் இல்லை. எந்த பிரதேச சபைகளுக்கும் அரசாங்கம் நிதி ஒதுக்குவது இல்லை. இதை எமது மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் என்பிபி அரசாங்கத்துக்கு வாக்களித்தால் எமது பிரதேச சபை உயர்த்தப்படும் என்ற எண்ணம் பொய். இதில் எந்தவித உண்மையும் இல்லை. எந்த பிரதேச சபைக்கும் அரச ஒதுக்கீடுகள் கிடைப்பதில்லை, ஒதுக்கப்படுவதில்லை. பிரதேச சபைகளுக்கான நிதியை பிரதேச சபைகளே கண்டுபிடிக்கின்றன. முத்திரைகள் ஊடாகவே பிரதேச சபைகளுக்கான நிதி கிடைக்கின்றது. வரிகள் ஊடாகவே பிரதேச சபைகளுக்கான நிதி கிடைக்கின்றது. அந்தந்த பிரதேச சபைகளில் வருமானத்திற்கு அந்தந்த பிரதேச சபைகளே முயற்சி செய்கின்றன. அந்தந்த பிரதேசங்களில் கிடைக்கின்ற முத்திரை செலவுகள் ஊடாகவே அந்தந்த பிரதேச சபைகளுக்கு நிதி கிடைக்கின்றது. ஆகவே அரசாங்க கட்சிக்கு பிரதேச சபை தேர்தலில் வாக்களித்தால் எமது பிரதேச சபை முன்னுக்கு வரும் என்ற நம்பிக்கை பொய். இதில் உண்மை இல்லை. இவ்வாறு சொல்லி உங்களை சிலர் ஏமாத்தலாம். அரசாங்க கட்சிக்கு வாக்களியுங்கள், எங்களால் உங்கள் பிரதேச சபையை உயர்த்தி தரலாம் என்று. ஆனால் அதில் எந்த உண்மையும் கிடையாது. பிரதேச சபைகளுக்கு அரசாங்கம் நிதி ஒதுக்கீடு செய்வதில்லை. இதை ஒவ்வொரு தமிழ் மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நீங்கள் தமிழ் தேசிய கூட்டணிக்கு, தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு வாக்களித்தாலும் சரி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு வாக்களித்தாலும் சரி, தமிழரசு கட்சிக்கு வாக்களித்தாலும் சரி, உங்கள் பிரதேசத்துக்கான நிதி உங்கள் பிரதேசத்திலேயே இருக்கின்றது. அந்த நிதியை வைத்து உங்கள் பிரதேசத்தை நீங்கள் அபிவிருத்தி செய்ய முடியும். ஆகவே உங்கள் பிரதேச சபைக்கு அரசாங்கம் நிதி தரும், ஆகவே நாங்கள் அரசாங்க கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற கற்பனையிலிருந்து நீங்கள் விடுபடுங்கள். அந்த கற்பனை உண்மைக்கு புறம்பானது. இந்த ஏமாற்று போலி அரசியல் பிரச்சாரங்களை நம்பி நீங்கள் வாக்களிக்க வேண்டாம். தமிழ் தேசியத்துக்காக தமிழ் கட்சிகளுக்கு நீங்கள் வாக்களியுங்கள். தேசிய கட்சிகளுக்கு வாக்களித்து தமிழர் ஐக்கியத்தையும் ஒற்றுமையையும் சீர்குலைக்காதீர்கள். தமிழ் தேசியம், தமிழ் தமிழர் ஐக்கியம், தமிழர் ஒற்றுமை காப்பாற்றப்பட வேண்டும். சிங்கள கட்சிகளுக்கு தமிழ் தேசியத்தை விட்டுவிடாதீர்கள். சிலர் மீது கொண்ட கோபத்தினால் தமிழ் கட்சிகளுக்கு வாலி வாக்களிப்பதை தவிர்க்காதீர்கள். தமிழ் கட்சிகளுக்கு வாக்களியுங்கள்.
இலங்கையில் வடக்கு கிழக்கை பொறுத்தளவில் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான பிரச்சாரங்கள் அமைதியான முறையிலேயே நடைபெறுகின்றது. யாழ்ப்பாணத்திலும் வன்னியிலும் கிழக்கிலும் தேர்தல் பிரச்சாரங்கள் களைகட்டவில்லை. மக்கள் உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஆர்வம் காட்டவில்லை. தமிழ் கட்சிகளும் தமிழ் தேசிய கட்சிகளும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் தீவிர பிரச்சாரங்களில் ஈடுபடவில்லை. ஆனால் என்பிபி அரசாங்கம் உள்ளூராட்சி சபை தேர்தல் பிரச்சாரத்தை கடுமையாக தீவிரப்படுத்தி இருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் பிரதமர் அவர்கள் யாழ்ப்பாணம் வந்து தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட்டு சென்றிருக்கின்றார். இன்னும் சில நாட்களில் இலங்கையின் ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணம் பெற இருக்கின்றார். வந்து தேர்தல் பிரச்சாரங்களை தீவிரப்படுத்த இருக்கின்றார்கள். ஆனால் தமிழ் கட்சிகள் தேர்தல் பிரச்சாரங்களில் எந்த தீவிரத்தையும் காட்டவில்லை. தேசிய கட்சிகள், சிங்கள தேசிய கட்சிகள், சிங்கள அரசுகள் வடக்கு கிழக்கில் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆகவே தமிழ் மக்கள் இந்த போலி வாக்குறுதிகளை நம்பி சிங்கள தேசிய கட்சிகளுக்கு வாக்களிப்பதை விடுத்து தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் தேசியத்துக்கு வாக்களியுங்கள், தமிழர் விடுதலைக்கு வாக்களியுங்கள், தமிழர் உரிமைக்கு வாக்களியுங்கள். சிங்கள தேசிய கட்சிகளுக்கு வாக்களித்து எமது உரிமைகளை விட்டுவிடாதீர்கள். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் மூன்று என் என்பிபி அரசாங்கத்தின் உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டார்கள். அந்த மூன்று உறுப்பினர்களுடைய செயற்பாடுகள் இன்று தமிழ் மக்களுக்கு அதிருப்தி அளிப்பதாக இருக்கின்றது. அந்த மூன்று உறுப்பினர்களும் என்ன செய்கின்றார்கள்? அவருடைய கருத்துக்கள் எவ்வாறு இருக்கின்றது? அவருடைய பேச்சுக்களில் என்ன தெரிகின்றது? அவர்கள் தமிழ் மக்களுக்காக குரல் கொடுக்கின்றார்களா அல்லது தமது எஜமானர்களுக்காக குரல் கொடுக்கின்றார்களா என்பது பற்றி நீங்கள் சிந்திக்க வேண்டும். என்பிபி சார்பாக யாழ் மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் மக்களின் அரசியல் அபிலாசைகளுக்காக குரல் கொடுப்பதாக காணவில்லை. அவர்கள் தங்கள் எஜமான்களுக்காக வக்காலத்து வாங்குகின்ற பொம்மைகளாக காணப்படுகின்றார்கள். பயன் கொடுத்து விட, முறுக்கிவிட பொம்மலாட்டம் ஆடுகின்ற பொம்மைகளாக என்பிபி அரசாங்கத்தின் சார்பில் யாழ் மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களின் செயற்பாடுகள் இருக்கின்றது. தங்களை பெரிய மனிதர்களாக காட்டிக்கொள்வதற்கும் தங்களை எஜமான்களின் விசுவாசிகளாக காட்டிக்கொள்வதற்கும் உருட்டு புரட்டு கதைகளை கூறிக்கொண்டு படம் காட்டுவதற்காக பிலிம் காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழர்களுடைய உரிமை பற்றி அவர்கள் எதுவுமே பேசுவதில்லை. தமிழர்களுடைய அரசியல் அபிலாசைகளுக்கு ஜேவிபி அரசாங்கத்துக்குள் இருந்து கொண்டு என்ன செய்யலாம் என்பது பற்றி அவர்கள் சிந்திக்கவில்லை. அவர்கள் தங்கள் எஜமான்களுக்கு நல்ல விசுவாசிகளாக இருப்பதற்காகவே முயற்சிக்கின்றார்கள். அதற்காக தமிழ் மக்கள் அவர்களுக்கு வாக்களிக்கவில்லை. இலங்கையில் ஒரு மாற்றம் நிகழ வேண்டும் என்பதற்காகவே தமிழ் மக்கள் என்பிபி அரசாங்கத்துக்கு வாக்களித்தார்கள். தமிழ் மக்களின் உரிமைகள் வேண்டாம், நீங்கள் சிங்களவரோடு போய் அவர்களுக்கு அடிமைகளாக நாய்களாக இருங்கள் என்று தமிழ் மக்கள் வாக்களிக்கவில்லை. அந்த கூட்டத்துக்குள் இருந்து தமிழ் மக்களின் உரிமைகளை நீங்கள் வென்றெடுங்கள் என்றுதான் தமிழ் மக்கள் அவர்களுக்கு வாக்களித்தார்கள். ஆனால் அவர்கள் அந்த கூட்டத்துக்குள் கரைந்து போய் கொண்டிருக்கின்றார்கள். அந்த கூட்டத்தோடின் கொள்கைகளை நியாயப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். என்பிபி அரசாங்கத்தின் கொள்கைகளை யாழ்ப்பாணத்தில் அவர்கள் நியாயப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் நியாயப்படுத்துவதை தமிழ் மக்கள் கேட்க வேண்டிய இக்கட்டான சூழலில் இருக்கின்றது. இவர்கள் தமிழ் மக்களுக்காக கடந்த காலத்தில் என்ன செய்தார்கள் என்றால் அது பூஜ்ஜியமாகவே இருக்கின்றது. அனுரா அலையில் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டவர்கள் அனுரா அரசாங்கத்துக்கு விசுவாசமாகவே இருக்கின்றார்கள். தமிழ் மக்களின் வாக்குகளால் தான் தாங்கள் பாராளுமன்றம் தெரிவு செய்யப்பட்டோம் என்ற எண்ணம் அவர்களின் இதயத்தில் இல்லை. அவர்கள் அனுரா அரசாங்கத்தையும் என்பிபி அரசாங்கத்தையும் நியாயப்படுத்துவதற்கும் வக்காலத்து வாங்குவதற்கும் கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கின்றார்கள் ஒழிய யாழ்ப்பாணத்தின் அபிவிருத்திக்கோ வடக்கின் அபிவிருத்திக்கோ குரல் கொடுப்பவர்களாக அவர்களை காண முடியவில்லை. ஆகவே தமிழ் மக்கள் தமிழ் தேசியத்துக்காக வாக்களிக்க வேண்டும், தமிழர் ஒற்றுமைக்காக வாக்களிக்க வேண்டும், தமிழர் ஐக்கியத்துக்காக வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ் தேசியம் என்றால், தமிழ் தேசியம் என்னவென்றால் தமிழர்களுடைய ஒற்றுமைதான் தமிழ் தேசியம், தமிழர்களுடைய ஐக்கியம்தான் தமிழ் தேசியம். அடம்பன் கொடியின் திரண்டால் மிடுக்கு என்பதுதான் தமிழ் தேசியம். தமிழ் தேசியத்துக்கு பலர் பல்வேறு வரவிலக்கணங்கள் கூறலாம். ஆனால் தமிழ் தேசியத்தை நேசிக்கின்றவர்கள், தமிழ் தேசியம் பற்றி சிந்திக்கின்றவர்கள் அடிப்படையில் ஒற்றுமையைத்தான் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஒற்றுமைக்காகத்தான் வாக்களிக்க வேண்டும். தமிழ் தேசியம் கூறிக்கொண்டு தமிழ் மக்களை பிரித்தாளும் தந்திரமுடையவர்களை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழ் தேசியம் என்று கூறிக்கொண்டு கடந்த காலங்களில் தமிழர்களை பிரித்து, தமிழ் தேசிய கட்சிகளை பிரித்து தமிழ் மக்களை சின்ன பின்னப்படுத்தி சீரழித்த வேலையே தமிழ் தேசிய கூட்டமைப்பு அல்லது தமிழரசு கட்சி செய்தது.
தமிழரசு கட்சியின் தமிழ் தேசியம், தமிழ் தேசிய வரவிலக்கணம் எல்லாம் சின்னா பின்னமாகிவிட்டது. இன்று தமிழ் தேசியத்தின் சின்னமாக, தமிழ் மக்களின் சின்னமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சி காணப்படுகின்றது. ஆகவே தமிழ் தேசிய கூட்டமைப்பு சிதைந்து, தமிழரசு கட்சி சிதைந்து இன்று அதன் அதன் மறுவடிவமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கூடு கட்டி கொண்டிருக்கின்றது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் கூட்டில் தமிழ் மக்கள் கூடி தமிழ் தேசியத்துக்காக குரல் கொடுக்க வேண்டும். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கடந்த காலத்தில் விட்ட பல தவறுகளிலிருந்து தற்போது திருந்தியிருக்கின்றார் போலும் தெரிகிறது. கண்கட்ட பிறகு அவருக்கு சூரிய நமஸ்காரம் தேவைப்படுகிறது. தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து வெளியேறி தமிழ் கட்சிகளை சின்னாபின்னப்படுத்தி சீரழித்த பெருமை கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கே உரியது. ஆயினும் தற்போது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்பது போல் தனது தோல்விகளுக்கெல்லாம் காரணம் தனது அலுங்குப்பிடியும் தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்று இருக்கின்ற கொள்கையும் தான் தனது கட்சியின் வளர்ச்சிக்கு தோல்வியாக அமைந்தது என்பதை கருத்தில் கொண்டு தற்போது அனைவரையும் அணைத்துச் செல்கின்ற சூழ்நிலைக்கு வந்திருக்கின்றார். ஆகவே கஜேந்திரகுமாரின் இன்றைய மனமாற்றமும் இன்றைய சில திருத்தங்களும் தமிழ் தேசியத்துக்கு வலுவூட்டக்கூடிய மாதிரி காணப்படுகின்றது. ஆகவே தமிழ் மக்கள் எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு வாக்களியுங்கள், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பலப்படுத்துங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ஆனால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயற்பாடுகள் அனைத்தும் சரியென்று நான் இங்கு நியாயப்படுத்த வரவில்லை. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் கடந்த காலத்தில் அவர்கள் வரித்து கொண்ட கொள்கைகள் பல தவறாக காணப்பட்டது, பல விமர்சனத்துக்குரியதாக காணப்பட்டது. ஆனால் கஜேந்திரனும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் அந்த விமர்சனங்களை நீண்ட காலம் மாற்றிக்கொள்ள முற்படவில்லை. ஆனால் கடந்த பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் அவர்களுக்கு ஏற்பட்ட படுதோல்வி காரணமாக தங்களுக்குள் சில மாற்றங்களை உருவாக்கி எல்லோரையும் அணைத்துச் செல்ல வேண்டுமென்ற ஒரு சூழ்நிலையில் அவர்கள் வந்திருக்கின்றார்கள், நிர்பந்திக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் விரும்பி வந்தார்களோ விரும்பி வரவில்லையோ அல்லது தேர்தல் கூட்டணியோ எனக்கு தெரியவில்லை. ஆனால் வெளிப்படையில் அவருடைய செயற்பாடுகளில் ஒரு மாற்றம் தெரிகிறது என்பதை நான் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். ஆனால் இந்த மாற்றம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களின் உண்மையான மாற்றமாக இருக்க வேண்டும். தனது கட்சியை குடும்ப கட்சியாக வைத்திருக்க வேண்டும். அந்த கட்சியின் தலைமை பொறுப்பை தனது கொன்றோலில் மட்டும் வைத்திருக்க வேண்டும்.
இரண்டும் நாளையும் கூட்டினால் அது ஏழுதான் என்று வாதாடுகின்ற போக்கிலிருந்து அவர் மாற வேண்டும். நாலும் ரெண்டும் ஏழு இல்லை ஆறு, ஆறு இல்லை ஏழு, நாலும் ரெண்டும் ஏழுதான் என்று வாதாடுகின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் கொள்கையில் ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று இச்சந்தர்ப்பத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். கஜேந்திரகுமாருக்கு வாக்களியுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்ற உங்களிடம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திடமும் நான் கேட்டுக்கொள்வது இதுதான். நாலும் ரெண்டும் ஏழு இல்லை ஆறு தான், ஆறு இல்லை ஏழு, ஏழா ஆறா என்பது கஜேந்திரகுமார் அவர்களின் மாற்றங்களில் மனமாற்றங்கள் இருந்துதான் தென்பட வேண்டும். இதைத்தான் மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்று இருக்காம முயலுக்கு நாலு கால் என்பதை அவரும் ஏற்றுக்கொண்டு தமிழ் தேசிய அரசியல் பரப்பில் மாற்றங்களுக்கு உட்பட்டு மாறித்தான் தமிழ் தேசிய அரசியல் பரப்பில் தமிழ் தேசியத்தை வென்றெடுக்க வேண்டும். ஒற்று ஒற்றுமைக்கு முட்டுக்கட்டையாக இருந்து கொண்டு தமிழ் தேசியம் பேசுவதில் அர்த்தமில்லை. தமிழ் தேசிய கட்சி, தமிழ் தேசிய கட்சி, தமிழ் தேசிய கட்சி என்று வாய்க்கு ஆயிரம் தடவை கூறிக்கொண்டு ஒற்றுமைக்கு முட்டுக்கட்டையாக இருப்பது அது தமிழ் தேசியம் இல்லை என்பதை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி புரிந்து கொண்டு தமிழ் மக்களை அணைத்துச் செல்ல வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு வாக்களிக்க விரும்பாதவர்கள் என் நாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கோ தமிழரசு கட்சிக்கோ வாக்களியுங்கள் என கேட்டுக்கொள்கின்றேன். அதை விடுத்து சிங்கள தேசிய கட்சிகளுக்கு வாக்களித்து தமிழர் ஐக்கியத்தையும் ஒற்றுமையையும் சீர்குலைக்க வேண்டாம் என உங்கள் அனைவரையும் அன்பாக கேட்டுக்கொண்டு இன்றைய காணொலியை நிறைவு செய்கின்றேன். நன்றி.
Thamilarin Arasiyal Kural யூடியூப் சேனல் உருவாக்கத்திற்கும் அதன் வளர்ச்சிக்கும் உங்கள் ஆதரவினையும் பங்களிப்பினையும் எதிர்பார்க்கின்றோம். இது எமது இனத்தின் உரிமைக்கும் விடுதலைக்குமான ஊடகத் தளமாகும். இவ்தளத்தினை பின்தொடருமாறும் Thamilarin Arasiyal Kural யூடியூப் தள குழுவில் இணைந்து கொள்ளுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் எமது குழுவில் இணைந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகின்றோம். அதேவேளை பெல்வட்டினையும் அமர்த்துங்கள். அப்பொழுது எமது பதிவுகள் குறும் செய்தியாக தங்களை வந்தடையும். எமது தளத்தினை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து அறிமுகம் செய்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தமிழரின் அரசியல் குரலாய் என்றும் உங்கள் ஊடகவியலாளர் s.sasikaran.